ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான்வெஜ் பிரியர்களுக்கான ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்னது இது டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது suvarotti varuval. Mutton சாப்பிட்ற எல்லாருக்குமே தெரியும் சுவரொட்டினா என்னென்னு. இது ஆட்டுடைய மண்ணீரல். இதை நம்ம ஸ்ப்ளீன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். சுவரொட்டி பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும். இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மட்டன் கடைகளில் நம்ம ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தா தான் இதை வாங்க முடியும். கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சுவரொட்டி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்க ஹீமோக்ளோபின் எண்ணிக்கை அதிகமாகும். வாங்க இந்த சுவரொட்டியை எப்படி வறுவல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்கும் பொழுது ரெண்டு மூணு சுவரொட்டி கிடைச்சா சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் எனக்கு இன்றைக்கி ஒன்று தான் கிடச்சிது. சுவரொட்டியை வாங்கி நல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்ட சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். சுவரொட்டியில் ரத்தம் அதிகமாக இருக்கும். இதை நம்ம வேக வைக்காமல் கட் பண்ணும்பொழுது இதில் இருக்கிற ரத்தம் வெளியேறி சத்துக்கள் எல்லாம் வீணாக போயிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு கட் பண்ணும்போது அதில் இருக்க ரத்தம் உறைஞ்சி ரத்தம் வெளியே வராமலும் இருக்கும். நமக்கு கட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சுவரொட்டியை கட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போது இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இதில் கட் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டியை சேர்த்துடலாம். இந்த ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ரெசிபி தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து இனிமேல் ஈஸியாக சுவரொட்டி ஃப்ரை பண்ணிடலாம். இதை வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்ணும். நம்ம உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு இதை வேக வச்சிடலாம். பாருங்கள், இது வெந்துருச்சு. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்தாலே போதும். இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம அடுப்பை சிம்மிலேயே வச்சு அடிக்கடி நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு இருந்தாலே இது நல்லா ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், இந்த அளவு வறுத்தா போதும். கடைசியாக இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான suvarotti varuval ready ஆயிடுச்சு. நீங்களும் இதை வாங்கி உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈரல் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது அடலசன்ட் கேர்ள்ஸ், முக்கியமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ், அப்புறம் ரத்தத்தில் சிவப்பணுக்கள் கம்மியாக இருக்க எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட் சப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.